القديم والفرقان المجيد: ورتل القرآن ترتيلا. وقال سيدنا وشفاعتنا محمد رسول الله صلى الله عليه وسلم. ஒரு ஸலவாத் சொல்லுங்களேன். صلى الله عليه وسلم. خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. காடுகளில், சமவெளிகளில், ஆழ்கடலின் அலையின் மடியில், சுழன்றடிக்கும் புயலில், நாடு நகரங்களில், தேடி வரும் தென்றலில், ஒவ்வொரு பொருளிலும் அருளாய் நின்றலங்கும் எல்லாம் வல்ல ஏக ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது மகத்தான பேரருள், நமது உயிரினும் மேலான அண்ணலங்கள் ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உன்னதமான உயர்தரமான வாழ்க்கை நெறியினுடைய அடிப்படையான அவசியமான ஒரு உயர்ந்த சேவை இந்த திருக்குர்ஆனுடைய ஹித்மத் பணி. முப்பெரும் விழா என்ற ஒரு அருமையான விழா. எனக்கு முன்னால் பேசிய பல உலமா பெருமக்கள், சகோதரர்கள் சொன்னது போல, அதற்கு முன்னால் ஒரு முக்கியமான செய்தி. இன்ஷா அல்லாஹ் குறிச்ச நேரத்தில் நம்ம நிறைவு செய்ய இருக்கிறோம். எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுத்துருக்குறாங்க பேசுறதுக்கு. இந்த 10 நிமிஷத்துல நான் மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ் பேசுவேன். 10 நிமிஷம் நீங்க எனக்காக தரணும். அமைதியா எனக்காக கொடுத்துட்டீங்கன்னா நான் சீக்கிரம் முடிச்சிருவேன். இல்லை, நீங்க பேசிக்கிட்டே இருந்தா நான் பாட்டு குறிச்ச நேரத்தோட பேசிக்கிட்டே இருப்பேன். நான் எல்லாம் அமைதியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னபடி வந்து தலப்பா கட்டிட்டேன். தலப்பா இல்லாம வந்து தலப்பா கட்டிட்டேன். பிள்ளைகளை பார்த்து பெரிய மாற்றம், அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதரிகள், 128 மாணவ மாணவிகள் குர்ஆனை நிறைவு செய்கிறதா துவங்குறதா? சும்மா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. துவங்குறது, யாரும் குடிச்சிட்டு போக மாட்டாங்க. துவங்குறது. 75 மாணவ மாணவிகள் நிறைவு செய்கிறது. ரெண்டு, இன்னொரு விழா முப்பெரும் விழான்னு போட்டிருக்கீங்க. விளக்க கூட்டம். ஏன்னா நிறைய பேர் தெரியாமையே போயிடும். மூணுன்னு போட்டாங்களே, என்ன ஒண்ணு எல்லாமே தெரியும். ஏன்னா போனதுக்கு பின்னாடியே பேச முடியும். திருக்குர்ஆன் விளக்க கூட்டம் என்ற ஒரு அருமையான ஒரு முப்பெரும் விழா.
உமர் ஃபாரூக் மௌலானா சொன்னது போல கோட்டக்குப்பம் மாஷா அல்லாஹ் இந்த பகுதி பாரம்பரியமிக்க சரித்திரமிக்க பகுதிகள் மட்டுமல்ல, ஊர் மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே தீனுடைய காரியங்களில் மட்டுமல்ல அனைத்து காரியங்களிலும் முன்மாதிரியாக திகழுகின்ற பகுதி இது. அல்லாஹ் அப்படியே கியாமத்து வரை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். சத்தமே இல்லையே. ஆமீன். கவனிக்கத்தான் செய்தீங்க. அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்விலே கலந்திருக்கின்ற கண்ணியமான உலமா சகோதர பெருமக்களே, மஸ்ஜிதுகள் மதரசாக்களுடைய நிர்வாக பெருமக்களே, இளைஞர்களே, வாலிப கண்மணிகளே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குறிப்பாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு சொன்னது போல இந்த நிகழ்ச்சியின் அடிப்படையாக சிறப்பாளர்களாக இங்கே கலந்திருக்கின்ற சுவனத்து மலர்களாகிய நம்முடைய வாரிசுகள், அன்பு சுவனத்து மலர்களே, நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்வான ஒரு நிகழ்வு. ஏன் அப்படின்னா இது பிள்ளைகளுக்காக நடத்துகின்ற நிகழ்வு. பொதுவாக பிள்ளைகள்னு சொன்னாலே சந்தோஷம்தான். ஆனா அதே நேரத்தில் அதுல ஒரு கஷ்டமும் இருக்கு. ஏன்னா இவங்களை அமைதிப்படுத்தி என்ன செய்ய நடத்தணும். இப்ப மக்தபு நடத்துகின்ற உலமாக்களுக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும். நம்ம பயான் செய்யறதா இருந்தா பயான் செஞ்சுட்டு போயிடலாம், பயான் எல்லாம் அமைதியா கேட்போம். ஆனா இவங்களை உட்கார வச்சு மதரசா நடத்தணும், ஒரு மணி நேரம் நடத்துறதுக்குள்ள அவனுக்கு மாஷா அல்லாஹ் ஒரு வருஷமே நடத்துற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமே தனி. பத்திரமா இல்லைங்களா? சொன்னார் உமர் ஃபாரூக் மௌலானா சொன்னார், பிள்ளைகள்ட்ட டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம், என்ன சார் செய்யறான், சேட்டை செய்யறான் அப்படின்னு சொல்லுவோம், ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஆனா டாக்டர் சொல்லுவாரு, சேட்டை செய்வதுதான் குழந்தைத்தனம், செய்யத்தான் செய்வான் அவன். என்னங்க ஓடிக்கிட்டு இருக்கான், நல்லா இருக்கான்ப்பா புள்ள, சுறுசுறுப்பா இருக்கான். பிள்ளைகளுக்குள்ள தன்மை இது, அவைகளை அமர வேண்டும். ஒரு டாக்டர் சொன்னார், ஒரு மாணவனை கூட்டிட்டு போனார் தகப்பனாரு, சார் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னார். எங்கப்பா விழுந்த, எங்க அடி? காலில் அடி. சரி நான் ஊசி போடுறேன் அப்படின்னாரு அவரு. பையன் சொன்னா, சார் ஊசி வலிக்குமே அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல, உனக்கு ஊசி போடும் பொழுது ஊசி வலிக்காம இருக்கிறதுக்கு ஒரு ஜோக்கு சொல்றேன் நான் அப்படின்னாரு. யார் சொன்னார்? டாக்டர் சொன்னார். பையன் சொன்னான், சார் நீங்க ஊசி போடுங்க, நான் வலியை தாங்கிக்கிறேன். ஏன்னா ரெண்டு வலியை ஒரே நேரத்துல என்னால தாங்க முடியாது. புரியுதா? ஊசி போடுறதையும் தாங்கிக்கிறணும், உன்னோட ஜோக்கையும் நான் தாங்கணும். அதனால ரெண்டு வலி வேணாம், ஒரு வலி மட்டும் போடுங்க. அந்த டாக்டர் எதுக்கு ஊசி போடுறாரு? ஊசி போடாமலேயே உனக்கு சரியாகி போயிருப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சார். இது பிள்ளைகளுக்குரிய இயற்கை சகோதரர்களே, இது அல்லாஹ் இயற்கையாக கொடுத்திருக்கக்கூடிய. அன்புமிக்கவர்களே, இது குர்ஆனுடைய பணி, குர்ஆனுடைய விழா. சுருக்கமாக நான் அதிகமாக பேச மாட்டேன், எனக்கு தெரியும். ஏன்னா கடைசியில் எனக்கு கொடுக்கும் பொழுது ஒரு 3 நிமிஷம் கொடுப்பாங்க, இல்லாட்டி 5 நிமிஷம் கொடுப்பாங்க. இதுக்காகவே நான் என்ன டிப்ஸ் பண்றது அப்படின்னா, இடையில மைக்கை வாங்கிடுறது. ஏன்னா உமர் மௌலானா இடையில மைக்கை வாங்கிடுறது, வாங்கி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு சம்பவத்தை சொல்லி அப்பவே நான் பேச்சை முடிச்சிடுவேன். கடைசியில துவா செஞ்சுட்டு பிள்ளைகளுக்கு ஆரம்பிச்சு வச்சுட்டு போறேன். அதனால ஒரு 5 நிமிஷங்கள் மட்டும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி தாங்கிட்ட நான் நிறைவுக்கு வரேன். அன்பிற்கினிய அன்பு பெருமக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, குர்ஆன் இன்றைக்கு தங்களுக்கு முன்னால் ஓதப்பட்ட அருமையான ஹதீஸ் சொல்லுகிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, யார் திருக்குர்ஆனை படித்து அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள் ஹைரானவர்கள். கொஞ்சம் சொல்லுங்க, அவர்கள் ஹைரானவர்கள், சிறந்தவர்கள். சங்கமிக்க உலமா பெருமக்களே, சகோதரர்களே, இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து நம்முடைய உலமாக்கள் சொல்லுகிறார்கள், படித்தவர்களும் படித்து கொடுப்பவர்கள் மட்டுமல்ல ஹைரானவர்கள் அல்ல. குர்ஆன் எங்கே சம்பந்தப்படுகிறதோ, குர்ஆன் எங்கே சேருகிறதோ, குர்ஆனோடு எது சேருகிறதோ, கொஞ்சம் ரெண்டையும் பாருங்க. குர்ஆன் எங்கே சேருகிறதோ, குர்ஆனோடு எது சேருகிறதோ அவை எல்லாமே ஹைருகள் தான். மாஷா அல்லாஹ், அவைகள் எல்லாமே ஹைருகள் தான். ஏன் அப்படின்னா சகோதரர்களே, பெரியோர்களே, குர்ஆன் பிறந்த இடம் ஹைரானது, குர்ஆன் வந்த இடம் ஹைரானது, குர்ஆன் எங்கிருந்து நமக்கு கிடைத்ததோ அந்த இடம் ஹைரானது. ஹைருர் ராஹிமீனாகிய, ஹைருர் ராசிகீனாகிய, ஹைருல் காஃபிரீனாகிய அல்லாஹ்விடமிருந்து நம்மளுக்கு என்ன செய்து குர்ஆன் அவன் ஹைரானவன், எல்லாத்திலையும் ஹைரானவன் அல்லாஹ். புரியுதா நான் சொல்றது? எல்லாத்திலையும் ஹைரானவன் அல்லாஹ். அப்ப அனைத்திலும் ஹைராக இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்த இந்த குர்ஆன் எங்கே சம்பந்தப்படுகிறதோ, குர்ஆனோடு எது சம்பந்தப்படுகிறதோ அவைகள் எல்லாமே ஹைர். இதுல 10 ஹைறுகளை சொல்றாங்க சுருக்கமா. நிறைய ஹைறுகள் இருக்கு, ஒரு 10 மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். கொஞ்சம் அதை எண்ணிட்டு வாங்க, நான் காட்டுறேன். கடைசியில் நீங்க தான் அந்த ஹைறுகளை சொல்லணும். அந்த 10 ஹைறுகள் என்ன ஆகுது நீங்க சொல்லணும், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சொல்லலாமாப்பா? கவனிப்பீங்களா? இந்த பிள்ளைகளை கவனிப்பாங்களா? 10 ஹைறுகள் பிள்ளைங்க சொல்றாங்களே, நீங்க 2 பேரும் சொல்லணும். சொல்லுவீங்களா இன்ஷா அல்லாஹ்? ஆமா. ஹைருர் ராஹிமீன், ஹைருர் ராசிகீன், ஹைருல் காஃபிரீன் அல்லாஹ். அது அந்த ஹைருல இருந்து குர்ஆன் நமக்கு கிடைத்ததனால் அதற்கு பெயர் உலமாக்கள் சொல்லுங்க தான் ஹைருல் கலாம். ஹைருல் கலாம், சிறந்த வேதம். உலகத்துல இதை தவிர வேற எந்த வழிகாட்டியும் உலகத்துல இல்லை, எதுவுமே இல்லை. அல்லாஹுடைய வேதங்களை தவிர உலகத்தில் சிறந்த வழிகாட்டி எதுவும் அல்ல. அத்தனையும் வழிகேடுகள், அத்தனையும் வழிகேடுகள்.
வணங்குறதுக்காக போய் டோக்கன் வாங்குறதுக்காக போய் ஒரே இடத்துல மௌத். அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லல, எல்லாம் மௌத்தா போய் வணங்குங்கன்னு சொல்லி. இது உதாரணத்துக்கு லேசா தேவை. இப்ப ஹைருல் கலாம் ரெண்டு, ஹைருல் கலாமாக குர்ஆன் இருக்கிறது. அந்த குர்ஆனை கொண்டு வந்தாங்க, குர்ஆனை கொண்டு வந்தாங்க. அந்த மலக்கு எப்படி ஆயிட்டாங்க? நான் கேள்வி மட்டும் தான் கேட்பேன், பதில் நீங்க தான் சொல்லணும். குர்ஆனை கொண்டு வந்தாங்க. யார் கொண்டு வந்தா? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்ததுனால அவர்கள் ஹைருல் மலாயிகா, மலக்குகளுக்கெல்லாம் சிறந்தவர்களாக ஆயிட்டாங்க. பாத்தீங்களா? மலக்குகளுக்கெல்லாம் சிறந்தவர்களாக ஆயிட்டாங்க. நீங்க சகோதரிகளை கொஞ்சம் கணக்கெடுக்க வைங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆசிரியைகள், உண்மையிலே உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் எப்படி துவாவிற்குரியவர்களோ அதே போல முழுக்க முழுக்க தங்களை இந்த பிள்ளைகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள், அன்பு பிள்ளைகள், ஆசிரியர்கள். உங்களுக்காக நிறைய நாங்கள் துவா செய்கிறோம். எந்த அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உயர்வையும் கைதுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் வழங்கிடுவார். அப்ப அந்த ஹைருல் மலாயிகாவாக அவங்க ஆயிட்டாங்க. அதே போல அதற்கடுத்து இந்த குர்ஆன் யாருக்கு வந்தது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்தது? வந்தது. ஹைருல் ராஹிமீன், ஹைருல் கலாம், ஹைருல் மலாயிகா. இந்த குர்ஆன் ரசூலுல்லாஹிற்கு கிடைத்ததுனால அவர்கள் ஹைருல் அம்பியாவாக ஆகிப்போயிட்டாங்க. நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். அது மாதிரி சகோதரர்களே, இந்த குர்ஆன் இறங்கிய ஊர் எந்த ஊர்? மக்கா. முதன் முதலாக இறங்கியது மக்காவுல இறங்கியது. அந்த ஊர் எப்படி ஆயிடுச்சு? உலகமெல்லாம் தேடி செல்லுகின்ற, நாடி செல்லுகின்ற உம்முல் குரா, ஹைருல் குராவாக ஆகிப்போச்சு. உலகத்தின் சிறந்த பூமியாக, சிறந்த ஊராக, சிறந்த இடமாக. எத்தனை வந்திருக்கு? 5 வந்துருச்சா? எத்தனை வந்திருக்கு? 5. ஹைருல் ராஹிமீன், ஹைருல் கலாம், ஹைருல் மலாயிகா, ஹைருல் அன்பியா, ஹைருல் குரா. 5. ஆனா பரவாயில்ல, நல்லா தான் கவனிக்கிறீங்க. எனக்கு மறந்துடும் சில நேரங்கள், அதுக்காக தான் உங்களுக்கு சொல்றது. அடுத்து ஹைருல் குரா. அடுத்து பாருங்க, இது எந்த இடத்தில் இறங்கியதோ, எங்க இறங்குச்சு? ஹிரா, ஹார ஹிரா, அதாவது ஜபலு நூர், நூறுங்கிற அந்த இதுல ஹார ஹிரா, ஹிராவுடைய குகையில இறங்குச்சு. அந்த மலையில என்ன செஞ்சு இறங்கு. இன்றைக்கு அந்த மலை மாஷா அல்லாஹ் உலகத்தின் ஹைருல் ஜிபால், மலைகளுக்கெல்லாம் சிறந்ததா, மலைகளுக்கெல்லாம் சிறந்ததா சொல்றாங்க. உலகத்துல சிறந்த, ஏன்னா குர்ஆன் இறங்கிய இடமா இல்லைங்களா? அந்நூர், அதுக்கு பேரு அல்லாஹ் ஜபலு நூர் அப்படிங்கிற பேரு. அப்படிப்பட்ட நிலையில ஹைருல் ஜிபால், மலைகளுக்கெல்லாம் சிறந்த மலை. 6.
அது இறங்கிய நாள், அது இறங்கிய இரவு. இறங்கிய இரவு எங்க இறங்குச்சு? லைலத்துல் கத்ர் இரவுல இறங்குச்சு. கைருல் லயால், இரவுகளுக்கெல்லாம் சிறந்தார், இரவுகளுக்கெல்லாம் சிறந்தார். எந்த உம்மத்துல அங்க இறங்குச்சு? நமக்கு கிடைத்தது சகோதரர்களே. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான், குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். என்றைக்கு நாம் சிறந்த சமுதாயம் என்று பெயரிடப்பட்டோமோ சகோதரர்களே, அல்லாஹ் கியாமத்து வரை நாம் தான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த சமுதாயம் நாம் தான். 1000 பேர் 1000 சொல்லலாம், 1000 பேர் 1000 சொல்லலாம், நீங்க எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹ் என்ன செய்வான்? போக வச்சிருவான். பாக்குறோமா இல்லைங்களா? உமர் மௌலானா சொன்னாரு, என்னென்னமோ செஞ்சிருவோம், என்னென்னமோ நடந்துருது. அடுத்து இன்னும் ஒண்ணு, நாம இதெல்லாம் விழாவாரியா பேசக்கூடாது. ரப்புக்கு தெரியும் என்ன நடத்தணும் கூடாதுன்னு ரப்புக்கு தெரியும். நாம செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னா, நாம் நாம இருக்கணும், நாம் வாழணும், தீனுடைய அடிப்படையில வாழணும். மாஷா அல்லாஹ், அது ஒண்ணு போதும், எல்லாமே சரியா இருக்கும். நேற்று ஒரு செய்தி படிச்சேன், முடிஞ்சு. நேற்று ஒரு செய்தி படிச்சேன், இன்னும் 10 வரல, 7லயே நிக்குது, எனக்கு ஞாபகம் இருக்கு. நேற்று ஒரு செய்தி படிச்சேன். வாழ்க்கைனா என்ன சகோதரர்களே? நம்ம என்னென்னமோ சொல்றோம், என்னென்னமோ சொல்றோம். ரெண்டு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன், முடிஞ்சா நீங்களும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். இஸ்லாம்னா என்ன, முஸ்லிம்னா என்ன, நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அல் இஸ்லாமு கேட்கிறாங்க, மல் இஸ்லாம் அன் துஹிப்ப லி அஹீக மா துஹிப்ப லி நஃப்ஸிக. உனக்கு எதை விரும்புகிறாயோ அதைத்தான் மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும். ஆக ஊரெல்லாம் உலகமெல்லாம் உலகம் முழுவதும் சலாமத்தாக, அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதை விரும்புவதற்கு பெயர்தான் இஸ்லாம். இதை விரும்புவர்தான் முஸ்லீம். அதனால தயவு செஞ்சு யாரை அடுத்தவங்களை அப்படி இப்படி எந்த விதமான ஒரு விதர்ப்பங்களையும் நாம சொல்ல வேண்டாம். சரி, நான் கேட்கிறேன், என்னைய கேட்கிறேன், உங்களை இல்லை. நான் என்ன சரியா இருக்கேன்? உங்களை பார்த்து ஒரு கையை நீட்டுறேன், இந்த விரல் நீட்டுதா? என்னை பார்த்து எத்தனை விரல் திரும்புது? 4 விரல் திரும்புது. இங்க 1, இங்க 4. நம்மை நாம் சரி செய்து கொள்வோம் சகோதரர்களே, இந்த உலகம் சரியாகி போய்விடும். மாஷா அல்லாஹ். மற்றவர்களும் சரியாகி போய்விடுவார்கள். அடுத்தவரை நாம் குறை சொல்ல வேண்டும், ஏச வேண்டும், பேச வேண்டும் எல்லாம் நமக்கு தேவையே அல்ல. நம்மை நாம் சரி செய்வோம், நாம் ஹைறுகளாக இன்ஷா அல்லாஹ் நாம் இருப்போம். சொல்றாங்க, வாழ்க்கைனா என்ன? ரெண்டே ரெண்டு வரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழும் வரை உலகத்தில் நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. எல்லாருக்கும் நல்ல பிள்ளைகளா இருக்கணும். வாழும் வரை உலகத்தில் யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது. மாஷா அல்லாஹ். நாம் வாழ்ந்ததற்கு பிறகு, இந்த உலகை விட்டு வாழ்ந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் யாரும் நம்மை மறக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ். யாரும் நம்மை மறக்க.
ஹசரத்தா எப்படி இருந்தாங்க, முத்தவல்லியா எப்படி இருந்தாங்க, ஹாஜியாரா எப்படி இருந்தாங்க, உஸ்தாதா எப்படி இருந்தாங்க, இந்த பிள்ளையா எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நாம் வாழ்ந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் யாரும் அவர்கள் வாழுகின்ற வரை மறக்கக்கூடாது. இதுதான் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அந்த வாழ்க்கை கிடைக்கும் குர்ஆனின் மூலமாக கிடைக்கும், குர்ஆனுடைய ஹிதுமத்தின் மூலமாக கிடைக்கும். ஆக சகோதரர்களே, ஹைரல் உம்மா 8 பார்த்தோம். அதே போல குர்ஆனை யார் கையில் எடுக்கிறார்களோ, வாழுகிறார்களோ, எந்த மனிதனுக்கு கிடைத்ததோ அந்த மனிதன் தான் ஹைருல் இன்சான், மனிதர்களில் சிறந்தவர், மனிதர்களில் சிறந்தவர். எத்தனை? 9 வந்துருச்சா? 9, 10, 10. குர்ஆனோடு எந்த வாழ்க்கை சேருகிறதோ அந்த வாழ்க்கை சிறந்தது. கொஞ்சம் வாங்க, முடிஞ்சு, இன்னும் 2 நிமிஷம் மட்டும்தான் இருக்கு. குர்ஆனோடு எந்த வியாபாரம் சேருகிறதோ அது சிறந்தது. குர்ஆனோடு எந்த ஆட்சி சேருகிறதோ அந்த ஆட்சி சிறந்தது. குர்ஆனோடு எந்த அதிகாரம் சேருகிறதோ அந்த அதிகாரம் சிறந்தது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அசத்திட்ட கூட காட்டினேன், ஒரு 3 பேர்கள் உலமாக்கள், 3 பேர்கள் உலமாக்கள் போட்டோ எடுத்து வச்சு அழிஞ்சு போச்சு. ரொம்ப அழகா இருக்கிறாங்க, அழகா தலப்பா கட்டி, ஹுசைன் அவங்க தான் நல்லா ஜுப்பா போட்டு நிற்கிறான். மௌலவி ஹாஃபிஸ், அவங்க மனது என்னன்னு எனக்கு தெரியல. இதுல என்ன சந்தோஷம் அப்படின்னா, உங்களுக்கு அதான் நான் சொல்றேன், அவங்க கழுத்துல வந்து அது என்ன சொல்லுவாங்க, அந்த டாக்டர்கள் போட்டிருப்பாங்கல்ல, அது பேர் என்ன, ஸ்டெதாஸ்கோப். 3 பேரும் போட்டு அப்படி நிக்கிறாங்க. இப்போ அவங்கள டாக்டர் ஆகிறத விட்டு எது தடுத்தது என்பது மட்டுமல்ல, அந்த டாக்டரோடு குர்ஆனும் ஹதீஸும் மார்க்கமும் சேர்ந்ததனால் அவர்கள் வாழ்க்கையிலே சிறந்த டாக்டர்களாக மாஷா அல்லாஹ் ஆகி போய்விட்டார்கள். இதுதான் நல்ல ஒரு உருவாக்கம். அதே போல தாங்கள் செய்யக்கூடிய பணி, தாங்கள் செய்யக்கூடிய ஹித்மத், மாஷா அல்லாஹ், குர்ஆனுடைய பணி, நாம் செய்கின்ற பணிகள். அன்பிற்கினிய உலமா பெருமக்களே, நிர்வாகிகளே, சகோதரர்களே, ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, மாணவ கண்மணிகளே, நாம் எடுத்திருக்கக்கூடிய பணி மாஷா அல்லாஹ் ஹைருல் ஹித்மா, நாம் செய்யக்கூடிய பணிகளிலே உயர்வான பணி என்று சொல்லும் பொழுது இந்த பணிக்கு ஈடாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய கூலிகளும் மாஷா அல்லாஹ் ஹைருல் ஜஸா, உங்களுக்கு தருகின்ற, நமக்கு தருகின்ற கூலிகளை அல்லாஹ் நிறைவாக நிறைவாக அல்லாஹ் வழங்கி அருள்வானாக, வழங்கி அருள்வான் நிச்சயமாக. இறுதியாக இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் தங்களுக்கு முன்னால் வைத்துவிட்டு நிறைவு செய்கிறேன். ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தங்களுடைய அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வருகை தருகிறார்கள். உள்ளே செல்லுகிறார்கள். சென்று பார்த்தால் எப்பொழுதும் தங்களை வரவேற்பதற்கு வருகின்ற அவருடைய பேர பிள்ளைகள் ஹசரத் ஹசன், ஹசரத் ஹுசைன் இருவருமே வீட்டில் இல்லை. பாத்திமா மட்டும் மகளார் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேட்கிறாங்க, அம்மா பிள்ளைகள் எங்க அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்தா முதல் முதலாக தங்களுடைய மகளாரை என்ன செய்வாங்கன்னா சலாம் சொல்லுவாங்கன்னா, முசாஃபா செய்வாங்கன்னா, அவங்கள நெத்தியில முத்தமிடுவாங்க.
அந்த அளவுக்கு மகளார் மேல பெரிய மஹப்பத். அது மூலம் பேர பிள்ளைங்க கேட்டாங்க, என்ன வாப்பா சாப்பிட கேட்டாங்க. கொஞ்சம் கவனிங்க சகோதரிகள், கொஞ்சம் கவனிக்கணும். சாப்பிட கேட்டாங்க, ரெண்டு பேரும் கேட்டாங்க. ஒண்ணும் இல்லப்பா, சாப்பிட ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொல்லி நான் பொறுக்க வச்சேன். வெளியில விளையாட வந்துட்டேன்னு சொல்லி போனாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர பிள்ளைகளை காணோம் அப்படின்ன உடனே அவங்கள தேடி என்ன செய்யறாங்க போறாங்க. கொஞ்சம் கவனிங்க, அமைதியா கவனிங்க. தேடி என்ன செய்யறாங்க போறாங்க. போனா ஒரு பேரிச்ச மர தோட்டம், அங்க ஒருத்தர் ஒரு ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அந்த தோட்டத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன உடனே அவர் வேகமா வந்து நம்ம கையில கையில எதுவும் உதறி விடுவோமா இல்லைங்களா? அந்த காலத்துல பெரியவங்களை கண்டா வாலிப பிள்ளைகள் அப்படித்தான் செய்வாங்க அந்த காலத்துல. இப்ப நாம தான் அவங்களுக்கு என்ன செய்யறோம், மரியாதை செய்யறோம். பெரியவங்கள்ட்ட பூசை, வாலிபர்கள்ட்ட மரியாதை, பெரியவங்களுக்கு மரியாதை எல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. எது எதெல்லாம் இல்லையோ அது மீண்டும் வர வேண்டும், மீள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகளுக்கு சகோதரர்களே, பெரியோர்களே, குர்ஆனை கையிலே கொடுங்கள், தீனை கையிலே கொடுங்கள், ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் கையிலே கொடுங்கள், எல்லாமே மாறி போயிடும். போனா அவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். சுல்லா வந்த உடனே வேகமா ஓடி வந்த நாயகமே என்னன்னாங்க, இல்லை எங்க பிள்ளைங்க வந்தாங்களா, ரெண்டு பேரும் வந்தாங்களா? ஆமா வந்தாங்க சொன்னாங்க. வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க. வாங்க வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் நான் ரொம்ப சந்தோஷமா கூப்பிட்டேன். என்ன எந்த வேலையை அப்படியே வந்தீங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அம்மாட்ட உணவு கேட்டேன், கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொன்னாங்க, எங்களுக்கு பசி தாங்கல, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் விளையாட வந்துட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு சொல்றாரு, பரவாயில்ல, என்கிட்ட ஆடுகள் நிறைய இருக்கு, அந்த ஆட்டுல இருந்து உங்களுக்கு வேணா கொஞ்சம் பால் கறந்து கொடுக்குறேன், நீங்க வேணா சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்ப அவங்க கேட்டாங்க, ரெண்டு பேரும் கேட்டாங்க, பெரியவங்களே நீங்க பால் கறந்து தர்றேன்னு சொல்றீங்க, இந்த ஆடு உங்களுக்குள்ளதா வேறு யாருக்குள்ளது? இல்லை, எனக்குள்ளது. ரெண்டு பேரும் அந்த பசி நேரத்திலையும் சொன்னாங்க, உங்களுக்கு உடமை இல்லாத பொருளிலே இருந்து உண்ணுவது ஹராம் என்று எங்களுடைய தாத்தா எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, எங்க தாத்தா எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால நாங்க பசியோடு இருந்தாலும் இருப்போமே தவிர இந்த பாலை குடிக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அழுதுட்டாங்க. அப்படியே சொல்லிட்டு போனாங்க. கொஞ்சம் தூரம் தேடி போனாங்க. அங்க போய் பார்த்தா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அப்படியே படுத்துருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் கட்டி அணைச்சு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து தன்னுடைய மகளார்ட்ட சொன்னாங்க, மகளே வாழ்க்கையில ஜெயிச்சிட்டம்மா, ரொம்ப எங்கேயோ போயிட்டு சொன்னாங்க. நான் வளர்த்திருந்தா கூட இந்த பிள்ளைகளை அப்படி வளர்த்திருக்க முடியாது.
நீ என்னை விட அழகா இந்த பிள்ளைகளை வளர்த்திருக்கிற, நீ சொர்க்கத்தின் தலைவி என்று சொன்னார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் தான், நாம் தான் சொர்க்கத்தின் தலைவி இன்ஷா அல்லாஹ். நாம் தான் சொர்க்கத்தின் தலைவர்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம பிள்ளைகளை அது மாதிரி கொண்டு வரலாமா இன்ஷா அல்லாஹ்? கொண்டு வரலாமா? இல்ல கொண்டு வந்துட்டீங்க, கொண்டு வந்துட்டீங்க மாஷா அல்லாஹ். இன்னைக்கு எவ்வளவு பெரிய நிலைகளை நாம பார்க்கிறோம், கொண்டு வந்துட்டோம். ஆனா என்ன உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, இதில் நாம் இன்ஷா அல்லாஹ் சோர்வாகி விடக்கூடாது, தொய்வாகி விடக்கூடாது. இன்றைக்கு 130ஆக 100ஆக இருக்கின்ற பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஷேக் தாவூத் சொன்னது போல, ஹபீபுல்லா ஹஜரத் சொன்னது போல, அடுத்த முறை நாங்கள் சந்திக்கும் பொழுது மாஷா அல்லாஹ் 500ஆக 1000ஆக, எங்க பிள்ளைகள் 1000ங்கிறதெல்லாம் இல்ல, நம்ம பிள்ளைகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல பிள்ளைகளா கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது. ஏன்னா வரக்கூடிய காலங்கள் சாதாரணமான காலம் அல்ல, இப்பவே உண்மையான காலம் அல்ல, வருகின்ற காலங்கள் பொய்யான காலங்கள், கோமாளித்தனமான காலங்கள். ஆளுகின்றவர்கள், குறிப்பாக ஆளுகின்றவர்கள் நம்மை பார்த்து நிற்கிறாங்க. எந்த ஆதரவும் இல்லை, அல்லாஹ்வுடைய ஆதரவு இன்ஷா அல்லாஹ். ரொம்ப அருமையான நிகழ்வது. குர்ஆன் சம்பந்தப்படட்டும், ஹதீஸ் சம்பந்தப்படட்டும், குர்ஆனோடு ஹதீஸோடு நாம் சம்பந்தப்படுவோம் மாஷா அல்லாஹ். வாழ்க்கை முழுக்க கியாமத் வரை நாம் மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள், ஊர், உறவுகள், ஒட்டுமொத்த இந்த முழு உம்மத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை சிறந்த மக்களாக, சிறந்த வாழ்க்கையாக அல்லாஹ் வார்த்தெடுப்பான். நாம் சொன்னது போல வாழும் வரை நாம் யாருக்கும் வெறுப்பில்லாதவர்களாக வாழ்ந்ததற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்ம யாரும் மறக்காதவர்களாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கைகளை தந்தருள்வானாக என்று மீண்டும் மீண்டும் நான் முடிக்கத்தான் நினைக்கிறேன். ஆனா உங்களை பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அதற்கு இனிமேல் வர வேண்டாம்னு சொல்ற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா ஓரளவுக்கு தானே வர முடியும். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த அமைதியாக்கி வச்சிருக்கிறான். அந்த அமைதியோடு முடிச்சிடறேன். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய அருமையான வருகை, இந்த அருமையான விழா, இதற்காக ஏற்பாடு செய்த அத்தனை இந்த சென்டருடைய பொறுப்பு, எனக்கு பேரெல்லாம் தெரியாது, பேர் தெரிஞ்சா சொல்லுவேன். எல்லா பொறுப்பாளர்கள், எல்லா நிர்வாகிகள், எல்லா உஸ்தாத்மார்கள், எல்லா உலமாக்கள், எல்லா சகோதரர்கள், சகோதரிகள், தாங்கள் அனைவருக்கும், நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிறைவான நிறைவான வாழ்க்கைகளை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ். தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நிறைவான மகத்தான கூலிகளை வழங்கி அருள்வானாக என்று துவா செய்து வாய்ப்பு தந்த தாங்கள் அனைவருக்கும் நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.